எருசலேமில் அலங்கம் இடிக்கப்பட்டு அதன் வாசல்கள் அக்னியாய் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறது என்று கேள்விப்பட்ட நெகேமியா அலங்கத்தை பழுது பார்த்து கட்டுவதற்காக எருசலேமிற்கு போய் ராத்திரி வேளையில் ரகசியமாக அலங்கத்தை பார்வையிட்டு திரும்பி வந்தான். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் அலங்கத்தை கட்டும் பணி தொடங்கின பின்பு எருசலேமில் உள்ள ஆசாரியர்களையும் பெரியவர்களையும் அதிகாரிகளையும் ரகசியமாய் அழைத்து, அலங்கம் இடிந்து கிடக்கிறது, நாம் எழுந்து கட்டுவோம் வாருங்கள், பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்றான். இந்த ரகசியத்தை அறிந்து கொண்ட சன்பல்லாத்தும் தொபியாவும் அலங்கத்தை கட்டுவதற்கு மிகவும் எதிர்த்து நின்று தடை செய்தார்கள். இந்த காரியத்தில் தேவனுடைய கரம் நன்மையாக இருந்தபடியால் ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. நெகேமியைப் போல நீங்களும் காரியங்கள் கைகூடி வரும் வரை அதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிம்சோன் தனக்கு மகாபலன் எதனால் உண்டாயிருக்கிறது என்ற ரகசியத்தை தெலீலாளிடம் வெளிப்படுத்தினபடியால் அவனுடைய வாழ்க்கையே முடிந்து போனது. ஆகவே ஒரு சில காரியங்கள் நிறைவேறும் வரை அதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமேன்.